ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஷீலானு. இன்றைக்கி நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோன்னா, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திர வட்டம் அரிகேசநல்லூரில் அமைந்திருக்கும் அரிகேஸ்வர ஈஸ்வரர் ஆலயத்தோட விலாக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ ஹரிகேசவநல்லூர் கோயிலுக்கு எதுக்காக போயிட்டு இருக்கோம்னா, மாந்தி பரிகாரம் பண்ணுறதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புன டைமே ஒரு 3-4க்குள்ளே கிளம்புனனால ஈவினிங் கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கோவில் பக்கம் போகிறது வரைக்கும் அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தோம். அந்த ஃபீலிங்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு இயற்கையான சூழலுக்கு நடுவில் தான் நம்ம ஹரிகேசவ ஈஸ்வரர் கோவில் அமைஞ்சிருந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் கோவிலுக்கு வந்தாச்சு. இங்கே கோவிலுக்கு வந்ததுமே கோவில் கோபுரத்துக்கு மேலே மேகங்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு 5 தலை நாகம் படம் எடுத்து இருக்கிறது மாதிரியே இருந்துச்சு. அதை பார்த்ததுமே அப்படியே ஒரு பயங்கர சந்தோஷம். என்னடா நம்ம வந்ததுமே சாமியோட அருள் அப்படியே நமக்கு கிடைக்கிறது மாதிரி ஒரு ஃபீலு. சரி, அதையும் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். மாந்தினா யார், மாந்தி பரிகாரம் நாம் ஏன் பண்ணணும் அப்படி நீங்கள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. மாந்தி அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கிற ஒரு பயங்கரமான வில்லன் தான் மாந்தி. எல்லாருக்குமே தெரியும், ராகு கேதுன்னா நமக்கு எப்போவுமே ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு. ஆனால் அவங்க ரெண்டு பேரை விட ஒரு அதிபயங்கரமான வில்லன் தான் மாந்தி. மாந்தி நம்ம ஜாதக கட்டத்தில் சரியான இடத்துல அமையலைன்னா மரணத்தை தழுவுற அளவுக்கு நமக்கு பிரச்சனையை கொடுப்பாரு. குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, மன நிம்மதி இருக்காது, அதிகமான பண நஷ்டம், பயங்கரமான கடன் தொல்லைகள், மருத்துவ செலவு, திருமண தடைகள், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனையை மாந்தி கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதில் திருமண தடைகளுக்கு நம்ம நிறைய பரிகாரம் பண்ணியிருப்போம். ஆனாலும் அந்த திருமணம் கைகூடி வரும்போது கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து மறுபடியும் திருமணம் நின்றோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம மாந்திக்கு பரிகாரம் பண்ணும்போது அந்த திருமண தடைகள் அகன்று திருமணமும் நல்லபடியாக முடியும். மாந்திக்கு நாம் வணங்க வேண்டிய தெய்வம் சேஷ்டாதேவி. அந்த சேஷ்டாதேவி நம்ம ஹரிகேசவ ஈஸ்வரர் ஆலயத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் 1500 ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த கோயிலை மாறவர்மன் அரிகேசரி பாண்டிய மன்னவர் என்பவர் தான் கட்டியிருக்காரு. இவர் திருநெல்வேலி, தென்காசி அதை சுற்றி உள்ள பகுதியில் நிறைய கோவிலை கட்டியிருக்காரு. அதுலேயும் நம்ம ஹரிகேசவ ஈஸ்வரர் கோயில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோவிலாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடலாம்.
இப்போ நம்ம மாந்தி பரிகாரத்துக்கான சேஷ்டாதேவி அம்மா தான் வணங்க போகிறோம். சேஷ்டாதேவி அப்படின்னா யாருன்னு இங்கே நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். சேஷ்டாதேவி அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானோட மனைவி தான் சேஷ்டாதேவி. இந்த இடத்துல தான் சேஷ்டாதேவி அமைஞ்சிருக்காங்க. சேஷ்டாதேவி பக்கத்தில் மாந்தியும் மாந்தினியும் இருக்காங்க. மாந்தியோட முகம் எரும மாட்டு தலையையும் மனித உடல் போன்ற அமைப்பையும் கொண்டது. சேஷ்டாதேவிக்கு தேனும் பேரிச்சம்பழத்தாலையும் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி நாம் அபிஷேகம் பண்ணும்போது சேஷ்டாதேவியோட மனம் குளிர்ந்து நமக்கு இருக்கிற மாந்தி தோஷத்துல இருந்து நம்மளோட பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து நம்மளோட தோஷம் நல்லபடியாக நிவர்த்தியாகும். நீங்கள் கோவிலுக்கு வரும்போது அர்ச்சனைக்கு தேவையான பொருட்களும் சரி, சாமிக்கு போடுறதுக்கு மாலையோ அல்லது வந்து பரிகாரத்துக்கு தேவையான தேன், பேரிச்சம்பழம் இது எல்லாம் வந்து கோவில் பக்கத்தில் வாங்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஊருக்குள்ளே தான் இந்த கோவில் இருக்குது. ஸோ நீங்கள் வரும்போது மெயின் பஜாரில் இருந்தே சாமிக்கு தேவையான மாலை, அர்ச்சனை பொருள், நம்ம பரிகாரத்துக்கான தேன், பேரிச்சம்பழம் எல்லாம் அங்கேயே இருந்தே நீங்கள் வாங்கிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இந்த கோவிலுக்கு பரிகாரம் பண்ண வரவங்க திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, கோவில்பட்டி, தூத்துக்குடி, விருதுநகர், ஸோ இந்த சர்க்கிளில் இருந்து வரவங்க நீங்கள் திருநெல்வேலிக்கு வந்து திருநெல்வேலியிலேருந்து வீரவநல்லூர் அந்த இடத்துக்கு வந்தாலே அங்கே இருந்து ஆட்டோ எல்லாம் ஹரிகேசநல்லூருக்கு இருக்குது. நீங்கள் அப்படியே வந்துடலாம். ஸோ நாகர்கோயில் சைடில் இருந்து வரவங்க நாகர்கோயில், அப்புறம் வந்து பணக்குடி, களக்காடு, சேரன் மகாதேவி, அப்புறம் வீரவநல்லூர், ஹரிகேசநல்லூர்னு போகலாம். சப்போஸ் திருச்சிக்கு அந்த சைடுனா, ஏன்னா காஞ்சிபுரத்திலே வந்து சேஷ்டா தேவிக்கான கோவில் இருக்குது, அதே மாதிரி வந்து கும்பகோணத்தில் இருக்குது. ஸோ இந்த சர்க்கிளில் இருக்கிறவங்க வரணும்னா திருநெல்வேலி வந்து வரலாம். கோவிலை சுற்றி வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா என்னோடய ஃபேவரட் காலபைரவர் இருந்தார். காலபைரவரை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். காலத்தால் முடியாதது யாதெனினும் கால பைரவரால் நடத்தி வைக்கப்படும் என்பது உலகறிந்த உண்மை. அவரை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர சந்தோஷம். அதனால அவர்கிட்ட என்னோட மனசில் இருந்ததெல்லாம் சொல்லிட்டேன். பொதுவாக நான் காலபைரவரை பார்க்கும்போது அவர்கிட்ட வந்து ஒரு சாமியாக நான் கண்ணை மூடிட்டு பிரார்த்தனை பண்ணுறதை விட ஒரு நம்ம அப்பா கிட்ட சொல்கிறது மாதிரி என்னோட மனசில் இருக்கிற எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி எல்லாம் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அங்கே இந்த நவக்கிரகத்தையும் சுற்றிட்டு அடுத்ததை நம்ம யாரை பார்க்க போகிறோன்னா ரொம்பவே ஸ்பெஷல் குபேரரை தான் பார்க்க போகிறோம். வாங்க. குபேரர் அவங்க தம்பிக்கிட்ட அவரோட எல்லா சொத்துக்களையும் இழந்தாராம். அந்த இழந்த சொத்துக்கள் எல்லாமே இந்த ஹரிகேசநல்லூரில் தான் திரும்ப கிடைச்சதாம். அதனால தான் இந்த ஹரிகேசநல்லூரில் மட்டும்தான் குபேரருக்கு சிலை வைத்து வழிபடுறாங்க.
குபேரரை நாம் கும்பிடும்போது நம்ம கிட்ட இருந்து கொஞ்சம் காசு எடுத்து குபேரரோட பாதத்தில் வச்சு மனப்பூர்வமாக நம்ம வீட்டில் செல்வம் செழிக்கணும், நிறைய பணம் சேரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த பணத்தை எடுத்து நம்ம பர்ஸில் அல்லது நம்ம வீட்டு பூஜை அறையில் அல்லது நம்ம வீட்டு கபோர்டில் வச்சாலே நிறைய பணம் வந்து சேரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. இப்போ நம்ம பெரிய நாயகி அம்மாவை தான் கும்பிட போகிறோம். பெரிய நாயகி அம்மாவுக்கே வந்து தனி கோவில் இருக்குது. இந்த பெரிய நாயகி அம்மனோட உருவ சிலையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். ஒரு அம்மாவே நேரில் வந்து தத்ரூபமாக நமக்கு காட்சி அளிக்கிறது மாதிரி இருக்கும். அதை பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு நிறைவாக இருந்துச்சு. இந்த கோவிலுக்கு நீங்களும் வந்து வழிபடணும்னா இந்த கோவில் காலை 6 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதுபோல் மாலை 5 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த டைமில் நீங்கள் எப்போ வேணும்னாலும் இந்த கோவிலுக்கு வரலாம். இந்த வீடியோ மூலம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல தகவலை சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல தகவலுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.